பசலைக்கீரை ஒரு சத்துகள் நிறைந்த அதிசய உணவாகும். இது உடலுக்கு எண்ணற்ற நன்மைகளை வழங்குகிறது. இதில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் சிவப்புரத்தணுக்களை உருவாக்க உதவுகிறது மற்றும் இரத்தச் சோகையை தடுக்கிறது. பசலைக்கீரையில் உள்ள வைட்டமின் கே எலும்புகளை வலுப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சரியாக்க உதவுகிறது. இதில் நிறைந்துள்ள வைட்டமின் ஏ நல்ல பார்வைக்கு அத்தியாவசியமானது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பசலைக்கீரையில் உள்ள போலேட் செல் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, குறிப்பாக கர்ப்பிணிப் பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளது. இதில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. பசலைக்கீரையில் உள்ள மக்னீசியம் தசைகள் மற்றும் நரம்புகளின் செயல்பாட்டை ஆதரிக்கிறது. அதே சமயம் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. குறைந்த கலோரி கொண்டதால் எடை குறைக்க விரும்புபவர்களுக்கு சிறந்த தேர்வாகும். இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை எளிதாக்கி மலச்சிக்கலை தடுக்கிறது. பசலைக்கீரையில் உள்ள லூட்டீன் கண்களை வயது சார்ந்த பார்வை பிரச்சனைகளிலிருந்து காக்கின்றன. இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலை தீங்கு விளைவிக்கும் மூலக்கூறுகளிலிருந்து பாதுகாத்து நீண்ட நாள் நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. இதயம் ஆரோக்கியமாக இருக்க பசலைக்கீரை உதவுகிறது, ஏனெனில் இது கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. பசலைக்கீரை சத்துக்கள் தலைமுடி ஆரோக்கியத்தையும் தோலின் பிரகாசத்தையும் மேம்படுத்துகின்றன. இதில் உள்ள அழற்சி எதிர்ப்பு மூலக்கூறுகள் வீக்கத்தை குறைத்து மூட்டு வலியை தணிக்கின்றன. பசலைக்கீரை மூளை ஆரோக்கியத்திற்கும் நினைவாற்றலுக்கும் உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அதிக நீர் உள்ளடக்கம் உடலை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவுகிறது. இது கல்லீரல் செயல்பாட்டை ஆதரித்து உடலை நச்சு நீக்கம் செய்ய உதவுகிறது. பசலைக்கீரையை தொடர்ந்து சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெற்று தொற்று நோய்களை எதிர்கொள்ளும் திறன் அதிகரிக்கிறது. மொத்தத்தில் பசலைக்கீரை பச்சையாகவோ சமைத்தோ உண்ணக்கூடிய பல்வேறு வகையான சூப்பர் உணவாகும். இது உடல் ஆரோக்கியத்தையும் நலத்தையும் இயற்கையாக பாதுகாக்க உதவுகிறது.